எனக்கு தேர்தலுக்கு ஏதாவது கடலூருக்கு ஒரு ஏதாவது பத்து லட்சமாவது கொடுத்து விடு அந்த ரெண்டு தொகுதிக்குன்னு சிரிக்கிறாப்புல. என்கிட்ட போய் காசு கேட்கிறீங்க, இருபத்தெட்டு கோடி கடனா இருக்கேன்றாப்புல. என்ன சொல்ற அப்படின்னு என்ன மட்டும் சொல்றீங்க? இந்த போது இந்த தேர்தலில் நின்று நான் அவ்வளவு செலவாகி போச்சு, இடத்த விற்று இது கடனை கட்டிக்கிட்டு இருக்கேன்றது. போனதெல்லாம் யாரும் விமர்சிக்கல, அவர் தான் சொல்றாரு எனக்கு ஒன்றும் செய்யலன்ட்டு. இங்க இருக்கிறது ரெண்டு என்னவா இருக்கு? ஒன்று சனியன், இன்னொன்னு இளவு, ஒன்று பேய், இன்னொன்று பிசாசு. இதை ஒரு அஞ்சு வருஷம் வச்சு வாழ்ந்துட்டு விவாகரத்து, இந்த கர்மம் இதை வந்து பிசாசை வச்சு அஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டு விவாகரத்து. இப்போ வந்து சரி, இப்போ எங்கள் அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார்ல, ஏதாவது பெனிஃபிட் அதிகரிச்சு
சொல்லும்போது கூட்டணி வைக்கிறதுக்கு பதிலாக அந்த கட்சியிலே போய் சேர்ந்துடலான்ற ஒரு புரிய சொல்லியிருந்தீங்க. நீங்க பெரிதும் மதிக்கிற விசிக பாமக கூட்டணி தான் இருக்குது. நாளைக்கு ஒரு சில கட்சிகள் உங்க கூட்டணிக்கு வரும்போது கூட்டணி வேண்டாம், கட்சியிலே இணைஞ்சிருங்கன்ற சொல்லியிருந்தீங்க.
அது அப்போ யோசிக்கணும். நீங்கள் எனக்கு சொல்லப்பட்டதை தான் நான் திருப்பி சொல்கிறேன். நம்ம ஒரு கேள்வி எழுதா எழலையா? நான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சது ஒரு கொள்கையை முன் வச்சு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன். ஏற்கனவே இருக்கிற ஒரு கட்சி இருக்குது. எந்த கட்சி கொள்கை கோட்பாடுகள்லேருந்து மாற்றா நான் இதை ஆரம்பித்தேன் சொல்லுங்க? எந்த கட்சி ஆட்சியில் முறையில் அரசியலில் இருந்து நான் மாறுபடுறேன், திருப்பி அதே கட்சிகளோட போய் கூட்டணி வைக்கிறதுக்கு இது தேவையில்லையா? வெற்றி தனியா நின்னா சாத்தியப்படாதுன்னு நீங்க மக்களை நம்பி தான் நிற்கணுமே ஒழிய கட்சி கட்சிகளுடைய கூட்டம் எண்ணிக்கையை நம்பி நம்ம நிற்கக்கூடாது. உங்கள் உயர்ந்த எண்ணத்தை நம்பி தான் நீங்க நிற்கணும், எண்ணிக்கையை நம்பி நிற்கக்கூடாது. ஏன் இன்னைக்கு தோற்றா நாளைக்கு வெல்ல மாட்டீங்களா? திமுக நாற்பத்தொம்பதுல ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழுல தானே வென்னுச்சு. அது வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா? அப்படி அண்ணாட்ட போய் இப்படி கேள்வி கேட்டீங்களா? என்னங்க இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு நீங்கள் அப்படி கேட்டீங்களா? அப்புறம் எடுத்த உடனே நீங்கள் விதைய போட்ட உடனே உங்களுக்கு பழுத்துறணும்னா எப்படி தம்பி? ஒரு வெண்டைக்காய், ஒரு வெள்ளரிக்காய், ஒரு கத்திரிக்காய்க்கே மூணு மாதம் காத்திருக்கணும் தம்பி. குறைஞ்சது ரெண்டு மாசமாவது காத்திருக்கணும்ல.
நீங்க சொல்ற விமர்சனம் விசிக பாமக சேர்த்துதான் சொல்றீங்களா?
எங் எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், கூட்டணிக்கு ஏன் போகணும், ஏன் போகணும்? எங்கள் ஐயாட்ட கேட்போம். எங்கள் ஐயாவுக்கு மது எதிரான கொள்கை, மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே எங்கள் அண்ணனும் நினைக்கிறாரு, நானும் நினைக்கிறேன். இந்த மண்ணை மக்களை நேசிக்கிற எந்த மகனும் நினைப்பான். எங்கள் ஐயாவுக்கு அது மது ஒழிப்புல அப்போ இருந்தே உறுதியாக இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் தான் சாராயம் அள வச்சு காய்ச்சறான். இப்போ இவனுக்கு போய் சாப்பிட்டு திரும்ப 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 கூட்டணி வச்சு அவனுக்கு வலிமையை கொடுத்துக்கிட்டே இருந்தா அவன் எப்படி மூடுவான்? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சமூக நீதி, அது பாமகனுடைய உயிர் கொள்கை. எடுக்க மாட்டானே, எடுக்கிறவன் எவனோ அவனோட கூட்டணின்னு எங்க ஐயா சொல்லி சொல்லியிருந்தா யோசிப்பான். மதுக்கடையை நீ மூடுவியா, அந்த வாக்குறுதியை கொடு, நான் உன்னோட ஆதரிக்கிறேன்னா எங்க ஐயாவுடைய வாக்கு முக்கியம். வட மாவட்டத்தில் அவர் இல்லைன்னா தோத்து போகும்னு பயம் வந்தா சரிங்க மூடுறோம்னா சொல்லுவான். நம்ம எந்த அந்த உயிர் கொள்கையை விட்டு திரும்பி திரும்பி கூட்டணி வைக்கிறோம்.
இப்ப சமூக நீதியில பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடையே எங்க ஐயா ஏற்க வேண்டியதாயிருச்சு. பிஜேபி காரணம் எங்க ஐயாவை சொல்லிட்டாரு, நம்ம அதோட கூட்டணி வச்சிருக்கோம் என்ன செய்யுதுன்ட்டாங்க. அப்ப கொள்கை சமரசம் செய்ய வேண்டியது வந்துருது பாத்தீங்களா? அப்போ உயிர் கொள்கை அந்த இதயமே நொறுங்கிருது இவங்களோட சேர்றதுனால. அது எதுல இருந்து இந்த உறுதியா நான் சொல்றேன்? எங்கள் முன்னத்தியர்கள், எங்க ஐயா, எங்க அண்ணங்க எல்லாரையும் பார்த்த பிறகுதான் இப்படியே இருந்து தோத்தாலும் சரி செத்தாலும் சரி இப்படியே இருந்து போராடி சாப்பிடாங்கிறதுனாலதான் நான் வரலை, என்னை விட்டுருங்கப்பா அந்த ஆட்டத்துக்குன்னு சொல்றது காரணம் தான். அதனாலதான் சொல்றேன். இப்ப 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 வந்து சரி, இப்ப எங்க அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார்ல, ஏதாவது பெனிஃபிட் சொல்லுங்க தம்பி. அதிகரிச்சு மது மது பற்றி விழிப்புணர்வு கொடுத்தா அவன் நல்லா விழிச்சுக்கிட்டான். இப்ப ஒண்ணும் இல்லை, என் ரத்தத்தை எடுத்துக்கிடுவான். எங்க என் உயிர் சகோதரன் வேல்முருகன் எடுத்து அன்னைக்கு ஒரு வலையொலியில பாக்குறேன் பேசுறாப்புல, நான் என் தொகுதிக்கு ஏதாவது பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்கன்னு பார்த்தேன். மூன்றரை ஆண்டுகள் பொறுத்துட்டேன், என்ன ஒன்றரை ஆண்டு தான் தேர்தலுக்கு இருக்கு, ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. அதை தான் நான் சொல்றேன், அவன் ஒண்ணுமே செய்ய மாட்டான். இப்ப இன்னும் ஒன்றரை வருஷத்துல என்ன பண்ணிடுவாங்க? பண்ருட்டி அப்படி சொர்க்கமா மாத்தி விட்டுருமா திமுக?
அவரே என்ன சொல்றாருன்னா, நான் தனியா நின்னா முப்பதாயிரம் ஓட்டு தான் கிடைக்கும்.
தனியா நின்று நின்னுதான் தம்பி. என்ன தம்பி நீங்க ஒரே நாள்ல படக்குன்னு வர்றதுக்குன்னு விட்டலாச்சாரியர் மந்திர கொள்ள தம்பி, ஒவ்வொரு இலையாதான் அந்த மலர முடியும் தம்பி. நீங்க என்னைய முன்மாதிரி எடுக்க மாட்டீங்க. எனக்கு என்ன இருந்தது சொல்லுங்க தம்பி. எனக்கு இருந்தது ஒரே ஒரு பின்பலம், என் தலைவன். என் தலைவன் இந்த நிலத்துல யாரு உங்களுக்கு தெரியும்? டெரரிஸ்ட், பயங்கரவாதி, கொலகாரன், பேன், அதானே. அவரை தூக்கிக்கிட்டு இந்த மண்ணுல நின்று ஒண்ணு புள்ளி ஒண்ணு தம்பி நாலரை லட்சம் வாக்கு வாங்கினமே, முப்பத்தாறு லட்சம் வாக்குக்கு எட்டே வருஷத்துல ஏறி இருக்கேன்னா அப்ப நீங்க எப்படி தம்பி இதை எப்படி நீங்க இதை யாரும் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? ஏ ஒண்ணு கிடையாது, ஒத்த பைசா கிடையாது. இப்ப கூட நீங்க எடுக்கிறதெல்லாம் போட விட மாட்டிய. எதையாவது ஏதாவது அதுல ஒரு பிரச்சனை வருதா, எதை திரும்ப திரும்ப விவாதத்துக்கு எடுக்க முடியுமா? அதை தான் போடுவீங்க, காட்ட மாட்டீங்க. ஏன்னா நாங்க தமிழர்கள் தீண்டத்தகாத இனக்கூட்டம் இந்த மண்ணுல. அப்படி இருக்கும்போது ஒத்த ரூபா ஓட்டு காசு கொடுக்கல, ஒரு துண்டறிக்கை இங்க பாருங்க, பத்தாயிரம் கொடுக்கறதுல இருபதாயிரம் துண்டறிக்கை கொடுத்தா கூட ஐயாயிரம் ஓட்டு எனக்கு வந்துடும். ஒரு லட்சம் கொடுத்ததுல கூட ஒரு லட்சம் துண்டறிக்கை கொடுத்தா கூட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டு வந்துருக்கும். அந்த அளவு கூட வக்கற்ற நிலைமையில நாங்க நின்று போராடினோம். ஐம்பது பேர், பத்து பேர், இருபது பேர் தான் ஓட்டு கேட்க போவோம். ஏனுங்க மொத்த பேரும் போற அளவுக்கு காசு கிடையாது. ஏன்னா வீட்டுக்கு வேலைக்கு போனாதான் அவன் வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு போட முடியும். அந்த நிலைமையில வேலை செஞ்ச என் மக்கள் தேடுறான்னா மாற்று அரசியலை தேடுற என் மக்களுக்கு எங்க இருக்கு மாற்று?
இட்லி வேணாம்ங்க, தோசையும் வேணாம்ங்க, என்னதாப்பா இருக்கு? கூழ் இருக்கு, ஒரு கூழாவது இருக்கணும்ல. அப்புறம் இங்க இருக்கிறது ரெண்டு என்னவா இருக்கு? ஒன்று சனியன், இன்னொன்று இளவு, ஒன்று பேய், இன்னொன்று பிசாசு. இதை ஒரு அஞ்சு வருஷம் வச்சு வாழ்ந்துட்டு விவாகரத்து, இந்த கர்மம் இதை வந்து பிசாசை வச்சு அஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டு விவாகரத்து. இப்போ ஒரு தேவதையை முன்னிறுத்தி தேடி வாப்பா சாமின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அதுதான் இங்க இருக்க பிரச்சனை. இப்போ இதுல வந்து இப்போ அவர் அவரே சொல்றாரு பாருங்க, முப்பதனாயிரம் ஓட்டு திரும்ப திரும்ப இந்த புள்ள தோல்வியை பற்றி கவலைப்படாம போராடினா முப்பது அறுபதாயிரம் ஆகாது தம்பி. ஆகுமா ஆகாத? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அதாவது எனக்கிட்டே சொல்றாரு, உங்களை மாதிரி போராடுறது என்னால் முடியாது, நான் உறுப்பு, ஏன்னா அவர் ரெண்டு முறை இருந்துட்டார், அதனால நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னா அப்போ அது என்கிட்ட தான் கேட்டார், நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், அப்போ நான் என்ன செய்யணும்னு கேட்குறாப்புல. அவர் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஒரு வாய்ப்பு ஏடிஎம்கே இருக்குது, இன்னொரு வாய்ப்பு டிஎம்கே இருக்குது. ஏடி டிஎம்கேயில் எங்களுக்கு இனத்தை கொண்ட காங்கிரஸ் இது துரோகம் பண்ணது, இது இவ்வளோ போய் சேர்றதான்னு யோசிக்கிறார். சரிதான். ஆனால் அங்கே எங்கள் ஐயா இருக்காரு. யாரு? எங்கள் ஐயா இருக்காரு. எங்கள் ஐயா விட்டுட்டு வெளியில் வந்துட்டேன், நீ திருப்பி அந்த கூட்டணிக்கு போக முடியாது. எங்கள் ஐயா இருக்கும்போது நீ அந்த கட்சிக்கு அவசியம் இல்லை. வட மாவட்டத்தில் எங்கள் ஐயா விட வலிமையாக இருக்கா, அப்போ அது ஆள் இல்லை, தேவையில்லை. அப்போ நான் என்ன சொல்கிறாருன்னு, தினகரன் ஐயா கூட போட்டாங்கிறாரு. நான் கேட்டேன், தினகரன் ஐயா கூட போய் நீ ஆசைப்படுற எம்எல்ஏவா எப்படி ஆவேன்னு நான் கேட்குறேன். நாங்கள் இப்படி தான் பேசிப்போம், அண்ணன் தம்பியை தானே இது. அப்போ நான் என்னதான் செய்யறது? எம்எல்ஏ ஆன்னு விரும்பிட்டேன், நீ இதுக்கே போ அப்படின்னு. இல்லை அது விமர்சனம் அப்படின்னா பேசாம இரு, விரும்பிட்டா அப்போ போ, அதுக்கப்புறம் அதை தாங்கி தான் ஆகணும். இப்போ யார் அவர் போனதெல்லாம் யாரும் விமர்சிக்கல, அவர் தான் சொல்றாரு எனக்கு ஒன்றும் செய்யலன்ட்டு. கேளு கேளு, எனக்கு தேர்தலுக்கு ஏதாவது கடலூருக்கு ஒரு ஏதாவது பத்து லட்சமாவது கொடுத்து விடு அந்த ரெண்டு தொகுதிக்குன்னு சிரிக்கிறாப்புல. என்கிட்ட போய் காசு கேட்கிறீங்க, இருபத்தெட்டு கோடி கடனா இருக்கேன்றாப்புல. என்ன சொல்ற அப்படி என்ன மட்டும் சொல்றீங்க? இந்த போது இந்த தேர்தலில் நின்று நான் அவ்வளவு செலவாகி போச்சு, இடத்த விற்று இது கடனை கட்டிக்கிட்டு இருக்கேன்றது.